பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
அவரை நோக்கி கூப்பிடும் வேளை அறிவிப்பாரே அற்புதங்கள். அவரை நோக்கி கூப்பிடும் வேளை அறிவிப்பாரே அற்புதங்கள். எனக்கெட்டாத அறிந்திடலாகா எத்தனையோ பதிலளித்தார். தேவ கிருபை எங்கும் பெருக தேவனை ஸ்தோத்தரிப்போம். பாவ இருளகல தேவ ஒளி அடைந்தோம்.
இந்த நாளுக்கு என்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 62ஆம் அதிகாரம் 5வது வசனம். சங்கீதம் 62:5. என் ஆத்துமாவே, தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு. தாவீது எப்பொழுதுமே தன்னுடைய ஆத்துமாவை குறித்து அதிகமாய் ஆத்துமாவோடு பேசுவார். ஆத்துமாவோடு பேசி அவர் உறவாடுவது வழக்கம். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தியங்குகிறாய், தேவனையே நோக்கி அமர்ந்திரு என்று சொல்லி அடிக்கடி வேதத்திலே தாவீது சொல்லுவதை நாம் பார்க்க முடியும். இங்கே சொல்லுகிறார், என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும் என்று சொல்லி. இந்த காலை வேளையிலே தேவனை நோக்கி அமர்ந்திருக்கும் பொழுது நாம் நம்புகிற ஒவ்வொரு காரியங்களும், நாம் விரும்புகிற ஒவ்வொரு காரியங்களும் நம்மை தேடி வரும் ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள், அமெரிக்கையும் நம்பிக்கையுமே உங்கள் பலனாயிருக்கும் என்று இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய கர்த்தர் சொல்லுகிறார். இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள். நாம் அமர்ந்திருக்க வேண்டும். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று. நாம் பொறுமையாய் காத்திருந்து அமர்ந்திருந்து தேவன் மேல் நம்பிக்கை வைத்திருக்கும் பொழுது அந்த நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையில பலனை கொண்டு வருகிறது. அது உங்கள் பலனாயிருக்கும் என்று இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய கர்த்தர் சொல்லுகிறார். இந்த காலை வேளையிலே நாம் பலப்பட வேண்டுமானால் செய்ய வேண்டிய காரியம், ஆண்டவருடைய சமூகத்திலே முதலாவது நாம் மனம் திரும்பி ஆண்டவரை மாத்திரம் நோக்கி பார்த்து அவருடைய சமூகத்திலே அமர்ந்திருக்க வேண்டும். அமர்ந்து காத்திருக்கும் பொழுது ஆண்டவரால் நாம் ரட்சிக்கப்படுகிறோம். அது மாத்திரமல்ல, அந்த அமரிக்கையும் கர்த்தர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையும் நமக்கு பலனை கொண்டு வருகிறது. ஆகவே இந்த காலை வேளையிலே நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்துவின் சமூகத்திலே நாம் அமர்ந்து காத்திருக்கும் பொழுது ஆண்டவருடைய உன்னதமான பலனை நாம் பெற்றுக்கொள்வோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 46ஆம் அதிகாரம் 10வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் பூமியிலே உயர்ந்திருக்கிற தேவன். அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவர் சொல்லுகிறார், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். நாம் அமர்ந்து பொறுமையோடு ஆண்டவருடைய சித்தத்திற்காக அவருடைய வேலைக்காக நாம் காத்திருக்கும் பொழுது நம்மையும் அறியாமலே ஆண்டவராகிய தேவனுடைய வல்லமை நமக்குள்ளே கிரியை செய்ய ஆரம்பிக்கிறது. அவர் தேவன் என்று நாம் அறிந்து கொள்ள செய்கிறது மாத்திரமல்ல, அவர் பூமியிலே உயர்ந்திருப்பார். இந்த காலை வேளையிலே நாம் தேவ சமூகத்திலே அமர்ந்து காத்திருக்கும் பொழுது, தேவனை அறிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை பூமியின் உயர்ந்த இடங்களிலே வாசம் பண்ண செய்வார். அதுதான் தேவனுடைய சித்தம். நாம் எல்லா விதத்திலும் மேன்மை அடைய வேண்டும், உயர்ந்திருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், பொறுமையோடு கூட அவருடைய பாதத்திலே அமர்ந்திருக்க வேண்டும். அவருடைய பாதத்திலே அமர்ந்து காத்திருக்கும் பொழுது நிச்சயமாகவே மேன்மையான ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்ளுவோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 5வது வசனம் சொல்லுகிறது, நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாயிருக்கிறேன், உம்முடைய ரட்சிப்பினால் என் இருதயம் களி கூறும் என்று தாவீது எழுதுகிறார். நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாயிருக்கிறேன். ஆண்டவருடைய கிருபையின் மேல் நம்பிக்கையா இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவராகிய தேவன் அருளி செய்கிற ரட்சிப்பினாலே நம்முடைய இருதயம் களி கூறும் என்று வேதம் சொல்லுகிறது. நம்மை களி கூர்ந்து மகிழ பண்ணுவார். எப்பொழுது? அவருடைய சமூகத்திலே அவருடைய கிருபைக்காய் காத்திருக்கும் பொழுது, அந்த கிருபையின் மேல் நம்பிக்கையோடு காத்திருக்கும் பொழுது அவர் தம்முடைய ரட்சிப்பினால் நம்முடைய இருதயத்தை களிகூற பண்ணுவார். ஆகவே இந்த காலை வேளையில ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் காத்திருப்போம். சங்கீதங்களின் புஸ்தகம் 37ஆம் அதிகாரம் 5வது வசனம் சொல்லுகிறது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இந்த காலை வேளையில நம்முடைய வழியை முதலாவது ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து விடுவோம். ஆகவே தான் தாவீது சொல்லுகிறார், என் ஆத்துமாவே நீ தேவனையே நோக்கி அமர்ந்திரு என்று சொல்லி. ஆத்துமாவே, நீ தேவனை நோக்கி அமர்ந்திரு. நம்முடைய வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கும் பொழுது, நம்மை முழுவதுமாக ஆண்டவருடைய கரத்தில் அர்ப்பணித்து அவரை மாத்திரம் நம்பிக்கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய காரியங்களை இந்த காலை வேளையில ஆண்டவர் வாய்க்கச் செய்வார். அது எந்த காரியமாயிருந்தாலும் ஆண்டவர் இந்த காலை வேளையில அதை நம்முடைய வாழ்க்கையில வாய்க்கச் செய்வார். நம்முடைய வாழ்க்கையில நாம் எதிர்பார்த்திருக்கிற நன்மைகளை, ஆசீர்வாதங்களை இந்த காலை வேளையில முழுமையுமாக நாம் பெற்று அனுபவிக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். ஆகவே இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். அவருடைய சமூகத்திலே நாம் அமர்ந்து பொறுமையோடு காத்திருப்போம். நிச்சயமாக தாவீது சொல்லுகிறார், நான் கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டார் என்று சொல்லி. ஆகவே கர்த்தருக்காக நாம் பொறுமையோடு காத்திருக்கும் பொழுது, அவருடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். நாம் பொறுமையாய் அமர்ந்து காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் நமக்காக யுத்தம் பண்ணுவார், நமக்காக கிரியை செய்ய ஆரம்பிப்பார். நமக்கு வரவேண்டிய ஆசீர்வாதங்களை, நன்மைகளை நாம் விரும்புவதற்கும் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கு அதிகமாய் நமக்கு தந்து இந்த காலை வேளையில நம்மை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம், நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியுமாய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். என் ஆத்துமாவே, தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும் என்ற வார்த்தையை கொடுத்தேன். இந்த காலை வேளையில பலவிதமான நம்பிக்கையிலே சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொருவரும், பல மனிதர்களை நம்பி இவர்கள் எப்படியாவது எனக்கு உதவுவார்கள் என்று பலருடைய கரங்களை எதிர்பார்த்து காத்திருந்து ஏமாந்து போன ஒவ்வொருவரும் இந்த காலை வேளையில ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து நான் நம்புகிறது அவராலே எனக்கு கிடைக்கும் என்று நம்பிக்கையோடு காத்திருந்து அந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரித்து கொள்ள, தங்கள் காரியங்களை வாய்க்க பண்ண ஒவ்வொருவருக்கு நீர் உதவி செய்யும். இன்றைக்கே அந்த காரியங்கள் வாய்க்கும்படி செய்யும். நீர் அப்படி செய்கிறபடியினாலும் உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.